Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட் செய்ய போகிறீங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு செய்ய ஃபஸ்ட்டு 3 முட்டையும் 4 வெங்காயத்தையும் எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்சு 4 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து, அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து, 1/4 டீஸ்பூன் சிக்கன் மசாலாவை சேர்த்து, அரை டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து, 2 டீஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்து, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விஸ்கை வச்சு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட்டிகளே எல்லாமே இந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பீட் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 2 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து, எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண பேட்டரை தோசை மாதிரி ஊற்றிக்கலாம். நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு பரப்பி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ஒரு பக்கம் செவந்ததும் தோசை திருப்பி வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா பீஸையும் திருப்பி விட்டு நல்லா செவக்க ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரெண்டு பக்கம் நல்லா செவந்துடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. ஸ்கூல் போகிற பசங்களுக்கு அவசர கால நேரத்தில் இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டை செஞ்சு கொடுங்க, ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கோதுமை மாவு சேர்த்து செய்யறதுனால உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. இது லஞ்சுக்கு டிஃபன் பாக்ஸில் வச்சு கொடுத்தா தண்ணி விடாதுங்க. இந்த டேஸ்டியான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.